கார்த்திகை தீபம் தொடரில் நிவின் துர்காவுக்கான முதலிரவுக்கான ஏற்பாடுகள் செய்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து துர்காவை ரெடி பண்ணி நிவின் ரூமுக்குள்ளே கொண்டு போய் விடுறாங்க. ஒரு பக்கம் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புறதா சொல்கிறாங்க, இருந்துட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. ரேவதியும் இங்கே இருந்துட்டு போகலாம் அப்படின்றா. நம்ம எங்கள் அத்தைக்கு தெரியாமல் வந்திருக்கிறோம், தெரிஞ்சால் என்ன ஆகும்னு யோசிச்சுப்பார் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்திக்கு. பிறகு எல்லாரும் ஊருக்கு வீட்டுக்கு கிளம்புறாங்க. ட்ரஸ்ட்டு சார்பாக நிலத்தை எழுதி கேட்டவங்க வராங்க. சித்திரகலா கார்த்திக் வரத்துக்கு முன்னாடி எப்படியாவது டாக்குமெண்ட்ஸ் எழுதி வாங்கணும்னு உறுதியாக இருக்கிறாங்க. ரொம்ப அவசரப்படுறாங்க. நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே சீக்கிரம் கையெழுத்து போடுங்க, முடிச்சிடலாம் அப்படின்னு டாக்குமெண்ட்ஸு பா படிக்க சொல்கிறாங்க. படித்து பார்த்துட்டு சித்திரகலாவை, நீ படித்தா சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சித்திரகலா. பிறகு பேனா கேட்குறாங்க. அவர் கொடுக்குற பேனா சரி எழுத மாட்டேங்குது. பிறகு வீட்டில் இருக்கிற பேனாவை எடுத்து டாக்குமெண்ட்ஸில் ஃபுல்லாக சைன் பண்ணுறாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரதுக்கு முன்னே சைன் பண்ணி முடிச்சிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி சித்திரகலா பெருமூச்சு விட்றாங்க. நல்ல வேலை சைன் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னு. எல்லாரும் வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்க ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்க. சாமுண்டீஸ்வரியிடம் வந்து யார் அவங்கன்னு கேட்குறாங்க. ஏதோ டஸ்ட்டு வச்சுக்கிறாங்க, பெண்களுக்காக நிறையா செய்கிறாங்க பழகுது, அதுக்காக ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கிரவுண்ட் நிலத்தை அவங்களுக்காக எழுதி கொடுத்துருக்குறேன் அப்படின்றாங்க. அப்போ ராஜராஜன் கோவப்படுறாரு, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்காம செய்வியா அப்படின்னு. அவங்கள பார்க்க ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறாங்க, அதுக்காகத்தான் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. டாக்குமெண்ட்ஸோட காளியம்மா வீட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் வராங்க. டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறாங்க. சிறிது நேரத்தில் டாக்குமெண்ட்ஸை எழுதியிருக்கிற விஷயங்கள் அழிஞ்சு போயிடுது. ஏற்கனவே பத்திரம் டைப் பண்ணுறவரை வர சொல்லி சாமுண்டீஸ்வரி வீட்டை சிவனாண்டிக்கு கொடுக்குற மாதிரி டாக்குமெண்ட்ஸில் எழுதி டைப் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் டைப் பண்ணிடுறாரு. இதை வச்சு நாளைக்கு ஊர் பஞ்சாயத்தில் அவங்கள நிற்க வச்சு இந்த வீட்டை சாமுண்டீஸ்வரி எழுதி கொடுத்ததா ஊரை கூட்டு அப்படின்னு சொல்கிறாங்க காளியம்மா சிவனாண்டி கிட்ட. டிரைவர் பையன் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு சிவனாண்டி சொல்கிறாரு. கண்டிப்பாக பண்ணுவான். என்னத்தான் நம்ம கோர்ட்டுக்கு போனாலும் கேஸ் முடிகிற வரைக்கும் வீடு பூட்டித்தான் இருக்கும், அதுவே நம்மளுக்கு பெரிய வெற்றி தான் சொல்கிறாங்க காளியம்மா.